வணக்கம் நண்பர்களே. நம் அரசாங்கம், இந்திய அரசாங்கமாக இருக்கட்டும், தமிழக அரசாங்கமாக இருக்கட்டும், தேசிய நெடுஞ்சாலைத்துறையில் என்ன செய்கிறார்கள் என்று பாருங்கள். சாலை விரிவாக்கப் பணி செய்கிறோம் என்றால் சாலை விரிவாக்கப் பணியை செய்கிறார்கள். வீடுகள், மரங்கள் அனைத்தையும் இடித்து தள்ளுகிறார்கள். அவர்களுடைய வேலையை அதை செய்கிறார்கள். ஆனால் காலங்காலமாக அவ்வழியில் சுமார் மூன்று நான்கு தலைமுறைகள் கண்ட மரங்களை வெட்டி சாய்க்கிறார்கள். ஆனால் இவர்கள் ஒரு சிறு புல்லை கூட நடுவது கிடையாது. மக்கள் நிழலுக்காகவோ மழைக்காகவோ ஒதுங்கி நிற்பதற்கு கூட நிழலும் கிடையாது, மரங்களும் கிடையாது. இவர்கள் சாலை விரிவாக்கப் பணி யாரும் செய்ய வேண்டாம் என்று யாரும் சொல்லவில்லை. இவர்கள் செய்ய போகிறார்கள் என்பது இவர்களுக்கு தெரியும். ஆனால் செய்வதற்கு கொஞ்சம் காலத்திற்கு முன்னதாகவே இடத்தை அளந்துவிட்டு செல்கிறார்கள். அப்பொழுது ஒரு மரக்கன்றுகளை நட்டு ஒரு சிறிதளவு வளர்ந்த பிறகு அந்த பெரிதாக உள்ள மரங்களை அகற்றினால் இந்த மரம் வளர்ந்து நிழல் தரும். அப்படி செய்தால் நன்றாக இருக்கும். என்னைப் போல நான்கு பேர்கள் நீங்களும் விழிப்புணர்வோடு கேள்வி கேளுங்கள், சிந்தித்து செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.